ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதியில் இன்றைக்கி என்ன ஹைலைட் பார்க்கலாமா? இங்கே விஜயை வந்து எல்லாரும் நிற்க வச்சு கேள்வியாக கேட்டுனேக்கிற டைமில் அங்கே விஜயோட சித்தப்பா சொல்லுவாங்க, சார் இவன் லேஸ் பட்ட ஆளெல்லாம் நினச்சிடாதீங்க, இவன் பலே கில்லாடி சார். போது வெளியேருந்து ஒரு சவுண்டு கேட்குது, யோ நிறுத்தியா உன் பேச்செல்லாம் போது திரும்பி பார்க்கும் போது விஜயோட சித்தப்பாவுக்கு சரியான பல்பாக எரியுதுங்க. திரும்பி பார்க்கும் போது அவங்க பொண்டாட்டி வந்து நிற்கிறாங்க. ஒரு நிமிஷம் அப்படியே சேரில் உக்காந்துருந்தவர் ஏஞ்சி நின்று சன்ன ஆயிட்டாருங்க. ஏய் கலா, உன்னை நான் தான் இங்கெல்லாம் வரக்கூடாதுன்னு சொன்னல, நீ யார்? போது யோ என்னை நீ இங்கெல்லாம் வரக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு நீ யார்? போது அங்கே சொல்லுவாங்க, மேடம் இவர் யார் மேடம்? இந்த ஆள் தான் நான் கட்டிக்கின பாவத்துக்கு எனக்கு பாவமாக சேர்த்து வச்சுன்னுக்கிறேன் என் புருஷன்ட்டு விஜயோட சித்தி சரியான கவுண்டராக கொடுக்குறாங்கங்க. எப்போவுமே மற்றவங்களோட வாழ்க்கையை நினைக்கிறோன்றவங்க வாழவே மாட்டாங்க. அவங்களோட வாழ்க்கையை அவங்களே தலைமால மண்ணை எடுத்து கொட்டிக்கிறாங்க. என்னென்ன நடக்குது சுவாரஸ்யன்ட்டு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.